இதை வந்து நம்ம தலையில் தேய்ச்சா உடனே வெள்ளை முடி கருப்பாகுமா? ரொம்ப அதிசயமாக இருக்குது இல்லைங்க. இன்றைக்கி ஒரே ஒரு பழத்தை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமடி ரெடி பண்ணியிருக்கேங்க. இது வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணியே இருக்க மாட்டோம். ஆனால் இந்த அளவுக்கு இது வேலை செய்யுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வேலை செய்யும். இளநரை ஃபஸ்ட் கிளாஸாக ஒரே வாரத்தில் உங்களுக்கு ஒரு கருப்பாக மாற்றி கொடுக்குங்க. வெள்ளை முடி வந்து கருப்பாகணும் அப்படின்னா அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வந்து நீங்கள் தலையில் ஒரு மணி நேரம் தடவிட்டு குளிச்சிங்க அப்படின்னா வெள்ளை முடியெல்லாம் காணாமல் போயிடும், சூப்பராக வந்து கருப்பாயிரும். சின்ன வயசுக்காரங்க இருந்தீங்க அப்படின்னா இதை உடனே வந்து ட்ரை பண்ணுங்கள். இளநரை வந்து முற்றிலும் வந்து கருப்பாகுங்க. வாங்க, இது என்ன ரெமடி, என்ன வந்து சேர்த்துருக்கோம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நரைமுடி வந்து ஒரே ஒரு பழத்தை வச்சு இன்றைக்கி ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியுங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு இன்றைக்கி நரைமுடியை டோட்டலாக ஒரே வாரத்தில் உங்கள் நரைமுடி வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போகும். இந்த ரெமடி வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அறுபது எழுபது வயசு இருக்கிற முதுநரைக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக சேராகாது. நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆனால் இப்போ இந்த வீடியோ யாருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் சின்ன வயசில் இளநரை வந்து அதிகமாக வந்துருச்சு, எங்கள் பொண்ணுக்கு வந்து போகவே மாட்டேங்குது, பசங்களுக்கு போகவே மாட்டேங்குதுக்கா, நிறைய வெள்ளை முடி இருக்குது, அதுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்லுங்கக்கான்னு சொல்கிறீங்க இல்லையா? ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் வந்து உடனே பலிக்கும். ஒரு வாரம் நீங்கள் நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இன்றைக்கி இந்த எலுமிச்சை பழத்தை வச்சு இளநரையை எப்படி போக்குறது, எந்த அளவுக்கு இது ரெடி ஆகும் அப்படின்ட்டு ஒரு நூறு சதவீதம் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இது என் இந்த பழத்தை வச்சு நம்ம எப்படி வெள்ள முடிய கருப்பாக்க முடியும் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எல்லாத்துக்கும் நான் சொல்கிற ஒரே விஷயம், எண்ணெய் வந்து கிளியராக இருக்கணும். நம்ம சேர்க்குற எல்லா பொருளுமே தரமானதாக இருந்தால் ரிசல்ட்டும் வந்து தரமாக இருக்கும். அதுக்காக தான் செக்கெண்ணெய் இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து தலைக்கு தேய்க்கிறீங்க இல்லையா, எந்த தேங்காய் தேய்க்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பாருங்கள் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போது இந்த தேங்காய் எண்ணெயில் நம்ம வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இது அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது கற்றாழை gel, white aloe vera gel வந்து வாங்கிக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் ரெடிமேடு ஜெல்லு தான் பயன்படுத்த முடியும், நல்லா ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், ஒரு டீஸ்பூன் வந்து கற்றாழை ஜெல் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை நீங்கள் நூறு பர்சன்ட் பிள்ளைகளுக்கு வந்து தடவி விடலாம். ஆனால் ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து தடவிட்டு நார்மல் சீயக்காத்தூள் போட்டு நீங்கள் குளிக்கணும். அப்போ தான் வந்து இது நல்லா மாறும். ஃபஸ்ட்டு ஒயிட் ஹேரெல்லாம் சாம்பல் நிறத்தில் வந்து மாறுங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு கலர் வந்து கருப்பாயிரும், இளநரை டோட்டலாக மாறிடும். அப்புறம் வந்து வாரத்துக்கு நீங்கள் ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணாலே போதும். எப்போவுமே உங்கள் முடி வந்து வளர முடியும், நல்லா கருப்பாக வளரும். இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு என்னென்னு தெரியும். இளநரை நூறு சதவீதம் மாறும். முதுநரை வந்து இனிமேல் வந்து வேணால் முடி நரைக்காமல் இருக்கலாம். இருக்கிற முடி வந்து வெள்ளைய கருப்பாகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஐம்பது அறுபது வயசு முடியெல்லாம் வந்து கருப்பாகாது. இப்போ முன்னாடியே உங்களுக்கு வந்து நான் சொல்லிடுறேன். அப்புறம் என்ன எங்களுக்கு வந்து எழுபத்தஞ்சு வயசில் வந்து கருப்பாகுமான்னு கேட்காதீங்க. பாருங்கள், கற்றாழை வந்து தேங்காய் எண்ணெயில் கலந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜெல்லு மாதிரி ஃபார்ம் ஆயிரும். இதை நல்லா வந்து அடித்து கலக்கி விடுங்க. இது வந்து ரெடிமேட் ஜெல்லு போட்டிங்கன்னா தான் இப்படி வரும். நீங்கள் ஃப்ரெஷ் ஜெல் எடுத்தீங்க அப்படின்னா தண்ணி மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஃப்ரெஷ் ஜெல் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. மிக்சியில் போட்டு ஒரு அடியை அடிச்சுட்டு தண்ணி இல்லாமல் இந்த ஜெல்லை இந்த தேங்காய் எண்ணெயில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நல்லா க்ரீமி மாதிரி வரும் தலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி நல்லா அடித்து கலக்குனிங்கன்னா க்ரீம் பதத்துக்கு வந்துடும். இப்போது கலந்தாச்சு. இப்போ அடுத்ததான் நம்ம இது கூட ஒரே ஒரு முக்கியமான பொருள், வெள்ளை முடியை வந்து நல்லா கருப்பாக்கக்கூடிய பொருள் தான் நம்ம சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எலுமிச்சம்பழம் சாறு. எலுமிச்சம்பழம் சாறு நீங்கள் ரெண்டு ஸ்பூன் கூட இதில் நீங்கள் விட்டுக்கலாம். பாருங்கள், வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து விட்டுக்கலாம். முடி நிறையா வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து விட்டுக்கோங்க. இல்லை இப்போ தான் எங்களுக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா நீங்கள் தலை ஃபுல்லாகவே இதை அப்ளை பண்ணலாம். அந்த இடத்துல மட்டும்தான் அப்ளை பண்ணணுமாங்கிற அவசியமெல்லாம் இல்லைங்க. இது நீங்கள் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிங்கன்னா எப்போவுமே வந்து நம்மளுக்கு வெள்ளை முடி வராது. முன்னாடியே வந்து நம்ம ரெடி பண்ணுறப்போ வெள்ளை முடி கண்டிப்பாக வராது. இங்கே பாருங்கள், இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்சிங் பண்ணி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு நல்லா கலந்துட்டு தான் நீங்கள் லெமன் சாறை ஊற்றி கலக்கணும். அப்போ தான் அந்த கற்றாழை வந்து நல்லா கலந்து வரும். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா வந்து ஒரு ஜூஸ் மாதிரி கலந்துருச்சா? இந்த மாதிரி வந்து தேங்காய் எண்ணெயும் லெமனையும் கற்றாழையும் மூணையும் வந்து கலந்துக்கலாம். இதில் இன்னொரு ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெறும் கற்றாழை ஜெல்லை நீங்கள் ஃப்ரெஷ் ஜெல் எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் அடித்து தலையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயோடு கலந்துடணும். அந்த ஃப்ரெஷ் ஜெல்லை தேங்காய் எண்ணெயோடு கலந்து நல்லா அடித்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடியில் தேய்ச்சிட்டு வந்தாலே இளநரை சூப்பராக குணமாயிரும், முடியும் நல்லா வளரும். வேறு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முடியை வந்து கிளியர் பண்ணும். ஆனால் நம்ம எலுமிச்சை பழத்தையும் கற்றாழையும் ஒன்றா சேர்த்து பண்ணுறப்போ இளநரைய சூப்பராக வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். நூறு பர்சன்ட் வந்து நமக்கு ஒரே வாரத்தில் நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும். இந்த ஒரு பழம் வந்து இந்த அளவுக்கு வேலை செய்யுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ரிசல்ட்டு கொடுத்துருக்குங்க. இளநரை இருக்கிற பசங்களுக்கு கண்டிப்பாக இதை அப்ளை பண்ணிவிடுங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்டு இவங்கெல்லாம் நிறையா பேர் ஃபீல் பண்ணுறாங்க இல்லையா, பிள்ளைங்க பதினஞ்சு வயசு இருபது வயசுலேயே வந்து இது வந்துடும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக இது வந்து சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக அப்ளை பண்ணி விடுங்க. இது மாதிரி கலந்தாச்சு. இப்போ இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இது என்ன பண்ணலான்னா, எப்போவுமே வெறும் எலுமிச்சம்பழத்தை தலையில் தேய்க்கக்கூடாது கண்டிப்பாக. அதே மாதிரி வெறும் கற்றாழையை அப்படியே ஸ்கின்ல வந்து அப்ளை பண்ணக்கூடாது. எதுலேயுமே ஒரு பொருளை கூட சேர்த்து தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்து அலர்ஜி தாக்காது. இப்போது கற்றாழை வந்து முகத்தில் அப்ளை பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா பாதாம் எண்ணெய் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் தலைமுடியில் தேய்க்கிறப்ப நான் இப்போ கையில் லைட்டாக தேய்ச்சி காமிச்சிட்டு அப்புறம் அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நம்ம பிழிஞ்சிட்டு இந்த தோலை வச்சுருப்போம் இல்லையா, இதை வந்து இப்படி நனைச்சிக்கோங்க. முடி இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம அந்த நரமுடி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இப்படி வச்சுருங்க. வச்சு இப்படி தேய்ங்க. நீங்கள் தேய்க்க தேய்க்க அந்த இடம் என்ன ஆகும்னா நல்லா வந்து ஒரு ஓவாகி அந்த வேர்க்காலுக்குள்ளே ஒரு அஞ்சு நிமிஷமாவது இந்த மாதிரி வந்து நீங்கள் மசாஜ் கொடுக்கணும். இந்த இது கையில் வச்சுக்கோங்க. விரலில் தேய்க்க சொன்னால் கூட உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அந்த தோலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் வச்சுட்டு லெமனில் இப்படி நனைச்சிக்கோங்க. நனைச்சி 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 இப்படி தேய்ச்சிங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது உங்களுக்கு இதில் தேய்க்க பிடிக்கல அப்படின்னா காட்டன் எடுத்துக்கோங்க. ஒரு காட்டன் துணியில் நனைச்சி அந்த வேர்க்கால்களை இந்த மாதிரி வந்து நல்லா மசாஜ் கொடுங்க. இப்படி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த முடியோட வேர்க்கால்கள் உள்ளே போக போக நல்லா வந்து உங்களுக்கு ஒரே வாரத்தில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இது இப்போ நான் கையில் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம போய் வீடியோக்குள்ளே பார்த்துடலாம் வாங்க. தலையில் எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்த்துட்டு இது எப்படி ரிசல்ட் கொடுக்கும், எவ்வளோ நாளாக ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அப்படின்னா முகம் எப்படி அழகாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதே அளவுக்கு முடியும் வந்து நல்லா கரு கருன்னு இருக்கணும்னு நினைப்போம். அதிகமாக ஹேர் டையே எங்களுக்கு வேண்டாம், சுத்தமாக வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் டை நல்ல பலன். அது மட்டும் இல்லாமல் முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு சூப்பராக நல்லா பஃபியாக வளருங்க. செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை வந்து நம்ம நீங்கள் எப்பவும் போல் தலைக்கு தேய்க்கிற மாதிரி இந்த மாதிரி மூணு விரலில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஹால்ஃப் எல்லாம் அந்த முடியோட வேர்க்கால்களை ஃபுல்லாக இந்த மாதிரி மசாஜ் கொடுங்க. ஆயில் நீங்கள் எந்த ஆயில் தேய்ச்சாலும் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி தேய்ங்க. அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேர்க்காலுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நுனி முடிக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுக்கோங்க. நரமுடி இருக்கிற இடத்துல பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசாஜ் அழுத்தி தேய்ங்க. ஒவ்வொரு ட்ரிப்புமே ஒரு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துட்டிங்கன்னா டோட்டலாக நம்ம கொடுக்குறப்ப தலைக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆயிரும். இந்த மாதிரி வந்து அழுத்தி தேய்ச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுங்க. ஹேர் டை அப்ளை பண்ணுறதுக்கு பதில் இது ஈஸியான மெத்தேடு உங்களுக்கு. பாருங்கள், இந்த அட்டியெல்லாம் காதொட்டியெல்லாம் லைட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. நல்லா மசாஜ் கொடுங்க. இப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி முடி எடுத்து அப்ளை பண்ணிடுங்க. நரமுடி மேலே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் மசாஜ் கொடுத்துக்கலாம்.
இப்போது ஃபுல்லாக கொடுத்தாச்சா, அதுக்கப்புறம் கையை வச்சு இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் கொடுக்கல ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து நீங்கள் சின்ன குழந்தையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நல்லா காய்ச்சினதுனால தலைவலி பிரச்சனை வராது. முடி பாருங்கள், நல்லா வந்து கரு கரு கருன்னு சைனிங்காக கிடைக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் இந்த நுனி முடிக்கெல்லாம் வந்து செம்பட்டையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நல்லா வந்து பாருங்கள், மெதுவாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி தேய்ச்சி விடுங்க. அவ்வளோதான். சின்னதாக ஒரு லைட்டாக ஒரு குண் கொண்டை போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பாட்டில் தொடர்ந்து வேலை பார்க்கலாம். ரெண்டு மணி நேரம் தலையில் ஊற வச்சுருங்க. குளிக்கிறதுக்கு மு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஆயில் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் பாட்டில் வேலை பார்க்கலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் மைல்டான சீயக்காத்தூள் ஷாம்பு போட்டு கெமிக்கல் யூஸ் பண்ணாதீங்க. போட்டு சீயக்காத்தூள் போட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஹேர் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். டோட்டலாக உங்களுக்கு நாட்கள் பயன்படுத்த பயன்படுத்த நல்ல நரைமுடியை கண்ட்ரோல் பண்ணி வளர முடியும். இனிமேல் கரு கரு கருன்னு வளரும். நூறு சதவீதம் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் ஆயில் தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாய்.